அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஹிஜ்ரத்துக்கு புறப்படுறாங்க. கொடுக்காம போயிட்டாங்கன்னு சொன்னா நாளை நபி அவர்களை கியாமத்து நாள் வரை அமானிதத்தை மோசடி செய்தவர் என்று சொல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் அதை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வெளியிலே வந்தால் என்ன நடக்குங்க? கொலை செய்யப்படுவதற்கான சூழலும் இருக்கிறது. ஆயுதங்களோடு, கொலை ஆயுதங்களோடு காத்து கொண்டிருக்கிற ஒரு நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதற்கான அந்த ஏற்பாட்டை அந்த சூழ்நிலையிலேயும் அந்த அமானிதங்களை யார் யாரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்பதை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா சரியான முறையிலே அதை ஒப்படைத்து விட்டு தான் ஹிஜ்ரத்துக்கு புறப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஹிஜ்ரத் தருகிற இந்த புத்தாண்டு தருகிற ஒரு பாடம் அன்பிற்கினியவர்கள் நம்மிடத்திலே வார்த்தைகளாக ஒப்படைத்திருந்தாலும் சரி, பொருளாக ஒப்படைத்திருந்தாலும் சரி, அல்லது எதுவாக நம்மிடத்திலே ஒப்படைத்திருந்தாலும் அது எந்த சூழ்நிலையிலும் நாம் அந்த அமானிதத்தை திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஹிஜ்ரி புத்தாண்டு நமக்கு சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய பாடம் என்பதை நாம் இந்த நேரத்திலே அன்பிற்கினியவர்களே நாம் பார்க்கிறோம். அதே போல பாருங்க, நான் ரெண்டு செய்தி சொல்றேன்னு சொன்னேன். இன்னொரு செய்தி, தலைவர்கள் நமக்கு தெரியும். தலைவர்கள் வந்து பொதுவாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்க தங்களுடைய வாழ்வாதாரத்தை, தங்களுடைய பாதுகாப்பை என்ன செய்வாங்கன்னு சொன்னா சரியா வச்சுக்குவாங்க. அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஹிஜ்ரத்துடைய அந்த நிலை என்ன நமக்கு தெரியும். நம்ம நேரடியாக அந்த பகுதிகளை சமீபத்தில் நாம உம்ராவுக்கு போயிருக்கும் பொழுது நம்ம பார்த்தோம். நம்ம கரடு முரடான பாறைகள் நிறைந்த பகுதி மக்காவுடைய அந்த பகுதி இருக்கிறதே, கரடு முரடான பாறைகள் நிறைந்த அந்த பகுதி. அந்த பகுதியில் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அவங்க ஹிஜ்ரத் போறாங்க. போறதுக்கு முன்னாடி ஒரு தலைவர் தொண்டர்களை அப்படியே அனாதையாக விட்டு விட்டு சென்றால் என்ன தலைவர் இவரு அப்படின்னு பேசப்படுவதை பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, எந்த தன்னை நம்பி வந்திருக்கிற வந்த அந்த ஈமான்தாரிகளை, இறை நம்பிக்கையாளர்களை அப்படியே கைவிட்டு விட்டு போய்விடாமல், அப்படியே கைவிட்டுட்டு போயிடாம என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அவர் அவர்களுக்கு அந்த சரியான தகவலை கொடுத்து நீங்க எப்படி வரணும், எங்கு வர வேண்டும் என்கிற எல்லா தகவலையும் கொடுத்து விட்டு தான் அந்த கொலை நடக்கிற அந்த நிலையிலையும் கூட, கரடு முரடான பாதைகளை கடந்து போக வேண்டிய நிலையிலும் கூட ஒரு